ஏழு கற்பூரம் எடுத்துக்கிட்டுங்க. இந்த ஏழு கற்பூரம் எதுக்குன்னா, ஒவ்வொன்றும் அங்கேருந்து பூஜை ரூம்லேருந்து ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே ஏழு கற்பூரம் வாசப்படி வரைக்கும் வைக்கணும். அந்த ஏழு கற்பூரம் எதுக்குன்னா, ஏழு மலையை தாண்டி திருப்பதி ஏழு மலையை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது தான் இந்த ஏழு கற்பூரம். முதல் கற்பூரம் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். ரெண்டாவது கற்பூரம் பூஜை ரூம்லேயே கீழே வச்சுக்கலாம். முதல் கற்பூரம் வாசப்படியில் பொருத்திடலாங்க வாசலில். கோவிந்தா கோவிந்தா, ஹரி ஹரி கோவிந்தா. ரெண்டாவது கற்பூரம் கோவிந்தா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா. இது என்ன விளக்குலவே?
இது வந்து மாவிளக்கு. இப்போ வந்து நாலாவது வாரம் முடிய போகுது. சனிக்கிழமை பெருமாள் கோயில் இது இல்லை, புரட்டாசி விரதம் நாலாவது வாரம்.
ஓ, அதனால் நீங்கள் ஸ்பெஷல் பூஜையா? இந்த பூஜை பேர்?
பூஜை பேர்லாம் தெரியல, வச்சா நல்லதுன்னாங்க.
நீங்கள் நாலாவது சனிங்கிறதுனால நல்லா டெக்கரேஷன் பண்ணிக்கிறல்ல அழகா.
நம்மளுக்கு எந்த சனிக்கிழமை முடியுதோ புரட்டாசியில் அப்போ வச்சுக்கலாம்.
Okay okay.
அதனால் நம்மளால் இப்போ தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதனால இந்த வாரம் போடலான்னு முடிவு பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. பூலாம் வச்சாச்சு. இப்போ விளக்கு போட்டு இது வந்து சாமிக்கு.
என்னது இது?
இது ஒரு பானகமா.
பானகமா?
நாம துளசி, இது பெருமாளுக்கு பிடிச்சது.
ஆ.
அப்புறம் மாவிளக்கு, துளசி.
Okay okay.
எல்லாமே வச்சாச்சு. வெத்தலை பாக்கு வந்து நெய்யெல்லாம் ஊற்றிடலாம். இது வந்து நம்ம வந்து புரட்டாசியில் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும், சும்மா கும்பிட்றது இல்லை. ஓகே.
ஆ, நெய் ஊற்றும் போதா இல்லை கற்பூரம் பொருத்தும் போதா?
இல்லை, இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி நம்மளுக்கு தோன்றப்ப சொல்லிக்கிட்டே இருந்தோமா பெருமாள் சாமி வீட்டுக்கு வரும்.
ம். ம்.
இது ஓப்பன் பண்ண முடியும்.
பார்றா.
வெயிலில் வச்சிருக்கணுமா?
ம். ரொம்ப கெட்டியாக இருக்குது.
தூணாகுது. ஓகே, அது திரி போட்டுடலாம். ரெண்டு ரெண்டு திரியை தான் வைக்கணும்.
ம்.
எப்பயுமே.
இது என்ன மாவு விளக்கு?
பச்சரிசி தான்.
பச்சரிசி கலர் வேறு மாதிரி இருக்குது.
வெல்லம்.
ஓ. நம்ம வீட்டு பூஜை ரூமுங்க. லாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா அழகா. பூவெல்லாம் பாருங்கள், சாமியெல்லாம் வச்சு. இது என்ன மாவிளக்கம் நல்லா ரெடி பண்ணி சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு அழகா. சரி, சாமி கும்பிடலாம்.
உங்கள் எல்லாருக்காகவும் நாங்களே வேண்டிக்கிறோம். இப்போ வந்து விளக்கெல்லாம் பொருத்திடலாம். நீங்களும் சாமி கும்பிட்டுவாங்க.
பத்து குச்சி பொருத்திடலாம். இப்போ வந்து ஏழு கற்பூரம் எடுத்துக்கிட்டுங்க. இந்த ஏழு கற்பூரம் எதுக்குன்னா, ஒவ்வொன்றும் அங்கேருந்து பூஜை ரூம்லேருந்து ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படியே ஏழு கற்பூரம் வாசப்படி வரைக்கும் வைக்கணும். அந்த ஏழு கற்பூரம் எதுக்குன்னா, ஏழு மலையை தாண்டி திருப்பதி ஏழு மலையை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது தான் இந்த ஏழு கற்பூரம். முதல் கற்பூரம் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். ரெண்டாவது கற்பூரம் பூஜை ரூம்லேயே கீழே வச்சுக்கலாம்.
மூணாவது கற்பூரம் இங்கே வச்சிடலாம். இன்னும் நாலு கற்பூரம் வச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு கற்பூரம் உள்ளே வச்சாச்சுங்க. ஆறாவது கற்பூரம் வாசப்படியில் நிலவு கீழே ஒன்று, அப்புறம் வாசலில் ஒன்று, ஏழாவது கற்பூரம். மொதல் கற்பூரம் வாசப்படியில் பொருத்திடலாங்க வாசலில். கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா. ரெண்டாவது கற்பூரம் கோவிந்தா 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 கோவிந்தா. எடுத்து காட்டுமாமா.
என்ன கோவிந்தா?
கோவிந்தா கோவிந்தா.
கீழே நல்லா காட்டியா, கை வரலையா?
கோவிந்தா கோவிந்தா. ஏன்?
ஃபுல் பழமும் சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
ம்.
இந்தாண்டு மங்கலாக தெரியுது.
பெருமாளுக்கு பிடிச்ச பானகம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்குது லாவஸ். குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓ, நல்லா இருக்குது. ஆனால் எலும்பே படிக்குதா? புளிப்பாக இருக்குது.
ரொம்பவா?
ம். ம். துளசிலாம் வந்து வாயில் மாட்டுது.
ம்.
குடிச்சாச்சு.